Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் எப்பவும் போல ஒரு முக்கியமான விஷயம் பேச போகிறோம். அதற்காக நம்முடைய நண்பரும் அரசியல் விமர்சகருமான திருத்துறைப்பூண்டி துரைமுருகன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இந்த TASMAC விவகாரம் இன்னும் முடியாத போல இருக்கு.
ஆமாம்.
senthil balaji வந்து சுட சுட வந்து பேட்டி கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி பட்ஜெட் பற்றியும் பேசுவோம்.
ம்.
இப்போ இந்த senthil balaji இஷ்யூ, அவர் சொன்ன விதம், அவர் சொன்ன பதில், ஏன்னா நீங்கள் அதை பற்றி TASMACல நீங்கள் வேலை செஞ்சுருக்கீங்க, முன்னாள் ஊழியர், இது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஒரு காமெடி ஒன்று சொல்லுவாங்க, இது சட்னின்னா இட்லியே நம்பாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி TASMACல எந்த தவறுமே நடக்கலை. அப்படியே தவறு பண்ணியிருந்தாலும் அது ஏதாவது கடையில் வேலை செய்யக்கூடிய அந்த ஊழியர்கள் தான் செஞ்சுருப்பாங்க. வேறு எந்த அதிகாரிகளும் அப்படிலாம் தவறு செய்யக்கூடிய ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்வதை திமுக காரங்களே நம்ப மாட்டாங்க. எதிர்கட்சிக்காரங்களை விட்டுருங்க, அதிமுக விட்டுருங்க, பிஜேபியை விட்டுருங்க, அண்ணாமலை விட்டுருங்க, திமுக காரங்க முதல்ல நம்புவாங்களா TASMACல எந்த தவறும் இல்லை அப்படின்ட்டு? அப்பேற்பட்ட யோகிய சிகாமணிகளா TASMACல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த கேள்வியை நான் உங்களுக்கு வைக்கல, மக்களுக்கு வைக்கல, செந்தில் பாலாஜியினுடைய மனசுக்கு வைக்கிறேன். மந்திரி, எங்கள் துறையினுடைய மந்திரி, நான் அதனுடைய முன்னாள் ஊழியர். என்ன அப்போ வந்து தவறு நடந்திருக்கு, அதை தொட்டு தான் இப்போ இடி உள்ளார ஆய்வுக்கு வந்திருக்காங்க. அதே போல் அந்த பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கா போன கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இங்கே பிடிக்க வந்ததே ஒரு குரங்கை தான் பிடிக்க வந்தாங்க. பட் உள்ளார பார்த்தாக்கா பெரிய பெரிய சிம்பான்சிலாம் மாட்டுது.
ம்
அந்த சிம்பான்சிலாம் இப்போ இல்லை, அதெல்லாம் அதிமுக காலகட்டத்திலேருந்து. இப்போ இப்போ வந்து senthil balaji, இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அதிமுக பீரியடில் தங்கமணி, தங்கமணி என்கின்ற மாபெரும் மணி, அதற்கு முன்னாடி நத்தம் விஸ்வநாதன், ஆமாம், கா துட்டு மணி மணி அந்த மணி.
ம் எல்லாம் காசு துட்டு மணி. ம் ம் ஆ ஆ
அதற்கு முன்னாடி நத்தம் விஸ்வநாதன், எங்கள் திண்டுக்கல்ல சொந்தமாக ஸ்டேடியம் கட்டி வச்சிருக்காரு, கிரிக்கெட் ஸ்டேடியம், அந்த நத்தம் விஸ்வநாதன்.
ம்
இவங்கெல்லாம் கோலோட்சிய துறை தான் அந்த TASMAC துறை. இப்போ இடி வந்து உள்ளார வந்து பூந்தது வந்து யாருக்காக வந்ததுன்னா, நான் போன போனதுலேயே சொன்னேன், ஆளை சொல்லு ரூலை சொல்லுன்னு ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி இவர் விசு செந்தில் பாலாஜிக்காக விழிக்கப்பட்ட வலையில் இன்றைக்கி மாட்டுறதெல்லாம் பெரிய பெரிய திமிங்கலங்கள்லாம் மாட்டக்கூடிய சூழ்நிலை வந்து இப்போ இடி நம்ம என்னடா பண்ணுறது? ஏன்னா அவங்கெல்லாம் அவங்களோட கள்ள கூட்டணி, பிஜேபிக்கு அதிமுக கள்ள கூட்டணியில் இருக்குது. அப்போ இவங்களெல்லாம் எப்படி நம்ம காட்டி கொடுக்கறது? நாளைக்கு இவங்களோடலாம் நம்ம வந்து பொலிட்டிக்கலாக ஒரு அலைன்மெண்ட் வந்தால் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி முடியாமல் தான் எதையோ தேட வந்து இப்போ அவங்க சொல்லி வந்தது என்னன்னாக்கா, கலால் வரியையும் விற்பனை வரியையும் பெரிய லெவலில் வந்து மறைச்சி அதில் வந்து பெரிய அளவில் கொள்ளை நடந்திருக்கு. அது வந்து TASMAC வந்து தமிழ்நாட்டு கட்டின வரி ஐம்பதாயிரம் கோடினாக்கா அது மாதிரி ஒன்றரை மடங்கு அதிகமாக இவங்க வந்து கள்ள மார்க்கெட்டில் விற்று எடுத்திருக்காங்க. அதனுடைய தொழிற்சாலையிலிருந்து நேரடியாக வாகனங்கள் மூலமாக அந்த கடைகளுக்கும் தனியார் மண் மது குடிப்பகங்களுக்கும் ஹோட்டல் பாருக்கும் விற்பனை வரி கலால் வரி கட்டாமலே நேரடியாக போயிருக்கின்ற குற்றச்சாட்டை முன்வைத்து தான் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி அப்படின்லாம் சொல்லப்பட்ட இடத்துல வெறும் ஆயிரம் கோடிக்கு தான் இப்போ முகாந்திரம் இருக்குது. அதற்கான இதை நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதில் வந்து ஒரு டாஸ்மாக்கில் வந்து பத்து இருபது முப்பது கூடுதல் விலை வைத்து விற்ற சாதாரண கடைநிலை ஊழியர், அந்த கடையில் இருக்கக்கூடிய விற்பனையாளர், அவங்கள கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மேற்பார்வையாளர், இவங்க அங்கே அந்த நிர்வாகத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச சம்பளம் வாங்கக்கூடிய ஊழியர்கள், இவங்கள மே இவங்க மேலே உள்ள குற்றச்சாட்டை மட்டுமே அதை எடுத்திருக்காங்க. அப்புறம் வந்து முக்கியமாக டிரான்ஸ்போர்ட்டு, அவங்களுக்கு அந்த வாகனங்கள் மூலமாக தான் வந்து கடைகளுக்கு வந்து குடோன்லேருந்து போகுது பாட்டில்லாம். அதில் வந்து டெண்டர் விட்டதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கு. அது தமிழ்நாடு முழுவதும் ஒரே நபருக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இப்போ டெண்டர் என்பது அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, ஆன்லைனில் தான் நாங்கள் டெண்டர் விட்டோம் அப்படிங்கிறாரு. பட் ஆன்லைனில் எப்படி ஒரே ஆளுக்கு விட முடியும்? தமிழ்நாடு முழுவதும் இப்போ நாற்பத்தி மூணு டப்போடையுமே கிட்டத்தட்ட ஒரே நபர் எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ இந்த இதில் வந்து ஒரு முறைகேடு மிகப்பெரிய அளவில் நடந்திருக்கு. அப்போ வந்து இப்போ இந்த நிறுவனங்களில் போய் தொழிற்சாலைகளில் ஆய்வு செய்ததில் அவங்க வந்து தயாரிக்கக்கூடிய அளவு வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ கடைக்கு அனுப்புனது வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு கோடியே பத்து லட்சம் பாட்டில் உள்ளார கடை மூலமாக விற்பனை ஆகுதுன்றாங்க. இப்போ ஒரு கோடியே பத்து லட்சம் பாட்டிலுக்கு இது வந்து ஒரு பதினேழு கம்பெனி மூலமாக தயாரிக்கப்படுது. இப்போ ஒரு கோடியே பதினேழு லட்சம் பதினேழு லட்சம் பாட்டிலுக்கான ப்ரொடக்ஷனுக்கு எவ்வளோ லேபர் ஆகும், அதில் எவ்வளோ மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ஆகும், அதில் எவ்வளோ இபி ஆகும், அதில் எவ்வளோ வண்டி மூலமாக வெளியில் பூந்தது, வெளியில் போனதில் எவ்வளோ வண்டி நேரடியாக டாஸ்மாக் டப்போவுக்கு வந்தது, எவ்வளோ வண்டி நேரடியாக கடைக்கு போனது, எவ்வளோ வண்டி நேரடியாக ஹோட்டல் பாருக்கு போனது, இது எதுவுமே கண்டுபிடிக்க முடியாத பெரிய மாய மந்திரம் அல்ல. இது எதுவும் ஏழு க ஏழு கடல் ஏழு மலை தாண்டி இருக்கக்கூடிய சிதம்பர ரகசியமும் கிடையாது. இது எல்லாமே இன்னைக்கு இருக்கிற அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி வேர்ல்டில் இது எல்லாமே மிக எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய சாதாரண சமாச்சாரம். அப்போ இதில் இடி வந்து என்ன செஞ்சிருக்கு? இப்போ இடி வந்து இப்போ அது ஒரு பெரிய வெப்பனாக பயம் பயன்படுத்துகிறாங்க. இடி வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சிஸ்டின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ரேஷன் கடைக்கெல்லாம் பொருட்கள் கொடுக்கக்கூடிய இதில் வந்து போன முறை உணவுத்துறை அமைச்சர் அந்த காமராஜ் மேலே ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அதன் பேரில் அந்த சிஸ்டி வந்து நாமக்கல்ல அவங்களுடைய ஃபேக்டரிலாம் புது இடி ரெய்டு பண்ணுது.
ம்.
அதில் எல்லாம் போய் கண்டுபிடிச்சதுல எதுவுமே இதுவரையிலும் அது ப்ரூவ் பண்ணப்படலை. அதன் மேலே என்ன நடவடிக்கைங்கிறது தெரியல. அப்போ இதெல்லாம் எதற்கு அவங்க வச்சுருக்காங்க, இடியை வச்சு அவங்க என்ன செய்கிறாங்கன்றது ஒரு பெரிய கேள்வி இருக்குது. இது சாதாரண கடைநிலை ஊழியரை மட்டுமே நோக்கி இது நகர்த்தப்படுதா, இதில் உண்மையிலே தப்பு பண்ண அதிகாரிகளுக்கெல்லாம் அதில் என்ன தொடர்புங்கிறத விசாரிக்கணும். ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம அந்த இதில் நான் சொல்கிறேன்.
இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும்னா, இப்போ senthil balaji அவர்கள் வந்து அர்ஜென்ட்டாக வந்து ப்ரெஸ் மீட் பண்ணார். ப்ரெஸ் மீட் பண்ணும்போது இடி வந்து ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து இந்த ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, இதை சட்ட ரீதியாக சந்திப்பான்னு சொல்லியிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ அது ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இப்போ நேற்றுக்கு நிதிநிலை அறிக்கை வாசிக்கப்பட்டிருக்கு. முத நாள் அதுக்கு முத நாள் தான் டக்குன்னு இப்போ ஆறாம் தேதி மார்ச் ஆறாம் தேதி பண்ணப்பட்ட ஆய்வு நேற்றைக்கு முந்தைய தினம் நேற்றுக்கு தேதி இன்னைக்கு தேதி பதினாறு, நேற்று ப பதினாலாம் தேதி கிட்டத்தட்ட எட்டு நாட்கள் கழித்து ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க.
மூணு நாள் ஆய்வு முடிச்சுட்டாங்க. ஆறில் ஆரம்பித்து ஒன்பதாம் தேதி ஆய்வு முடிஞ்சிருச்சு. அஞ்சு நாள் சும்மா இருந்துட்டு அடுத்த நாள் நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்ண போகிறோம். முதல் நாள் இந்த ப்ரெஸ் ரிலீஸ் வருது.
அவங்க என்கொயரி பண்ணியிருப்பாங்கன்னு கூட எடுத்துக்கலாம்ல.
அதுக்கான வாய்ப்பு இருக்குது, நம்ம அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் இவங்க திமுக தரப்பு என்ன சந்தேகிக்குதுன்னா, நாளைக்கு நாங்கள் பட்ஜெட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் நாங்கள் திட்டங்கள் எல்லாம் கொடுக்க போகிறோம், நாட்டு மக்களுக்கு நாங்கள் நல்ல ஒரு பட்ஜெட்டில் நிதிநிலை அறிக்கையை கொடுக்க போகிற சந்தர்ப்பத்தில் அது வந்து அந்த நேரத்தில் இதை கொடுத்து நம்ம இதை டேமேஜ் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு அரசியல் மூவ்ன்ற மாதிரி அதுக்கு இது வந்து இடியை வந்து பயன்படுத்துகிறாங்க பிஜேபி தரப்புன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு தான் இவங்க வைக்கிறாங்க.
ஸோ அந்த நேரத்தில்
பட் வந்து அப்படியெல்லாம் அது இடி போகுமான்றதுல எனக்கெல்லாம் மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. ஏன்னா அவங்க உள்ளார போகிறப்ப அவங்களுக்கு வந்து எதுவுமே அவங்க ராவாக போக மாட்டாங்க. அவங்களுக்கு எவிடன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இடி உள்ளார போகும். இடி வந்து ஐடி மாதிரி கிடையாது. ஐடி உள்ளார போனாக்கா ஒரு பெனால்ட்டி போட்டு அது வெளில வந்துடும். இப்படி இடி போனுச்சுன்னா அது கம்ப்ளீட்டாக அவங்க வந்து இப்போ நீங்கள் வந்து சிஎஸ் இங்கே வந்து எஃப்ஐஆர் காப்பி மாதிரி அவங்க ஒரு ஃபைலை கம்ப கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும்.
ம்
அந்த கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணி ப்ராப்பராக அதை கோர்ட்டுக்கு கொண்டு போகக்கூடிய கடமை அவங்களுக்கு இருக்குது, சும்மா கிடையாது.
ம்
அப்போ இடி உள்ளார போகுதுன்னா அதுக்கான அனைத்து இடி வந்து ஒரு அட்டானமஸ் பாடி. அது மேபி வந்து ஆளுகை சில ஆளுங்கட்சியினுடைய ஆளுகைக்கு கீழே இருந்திருக்கலாம்னு சொல்லி குற்றச்சாட்டை இவங்க இப்போ பிஜேபி மேலே வைக்கிறாங்க. இதே குற்றச்சாட்டை அன்னைக்கு காங்கிரஸ் மேலே சுமத்துனாங்க.
காங்கிரஸ் இருக்கும்போது அந்த குற்றச்சாட்டு வரும்.
அப்போ இடி வந்து எல்லாருக்கும் ஒரு வெப்பனாக இருந்திருக்கின்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருக்கு.
அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டை மிரட்டுறதுக்கு இடி யூஸ் பண்ணுறதா ஒரு ப ஒரு பொதுவான குற்றச்சாட்டு இருக்கு.
இடியை வச்சு இப்போ குற்றச்சாட்டு இருக்கு, அது தொடர்ந்தாப்புல இருக்கு. இவங்க இருக்கப்ப அவங்கள சொல்லுவாங்க, அவங்க இருக்கப்ப இவங்கள சொல்லுவாங்க. இது எதிர்த்தரப்பு மாறி மாறி வைக்கக்கூட ஒரு எழு இலகுவான குற்றச்சாட்டு.
ம்
ஆனால் தப்பு நடக்காம இடி எங்கேயும் வராது.
ம் சும்மா வரமாட்டாங்க.
இப்போ அல் ஆ அல்லாமல் குறையாது, கில்லாமல் வலிக்காதும்பாங்க. எல்லா இடத்துலையும் இடி பூந்தாங்க. இப்போ எத்தனையோ துறை இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து அறுபத்தி மூணு துறை இருக்குது. அறுபத்தி மூணு துறை, முப்பத்தோரு அமைச்சர்கள் நிர்வாகம் பண்ணுறாங்க.
ம்
எல்லா துறைக்குள்ளேயுமா பூந்துச்சு. நீங்கள் இபியும் தான் சேர்த்து பார்க்குறாரு, இபிக்குள்ளே போகலையே. அமைச்சர் senthil balaji இபியை பார்க்குறாரு, இபி டிபார்ட்மெண்ட்டில் போகலையே இடி. TASMACல ஏன் போகுது அப்படின்னா TASMACல தப்பு நடந்திருக்கு. நான் அதனுடைய ஊழியராக, இன்னும் சொல்ல போனால் அதனுடைய தலைமையிடத்தில் வேலை செய்தேன். நான் தலைமை அலுவலகத்தில் ஆய்வு செய்துட்டு வெளில வந்திருக்காங்களே, அந்த அலுவலகத்தில் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு மாதம் வேலை செஞ்சேன். அந்த வேலையினுடைய தன்மை பிடிக்காம நான் வெளியில் வந்து லீவில் இருக்கேன், லாங் லீவில்.
நீங்கள் லாஸ்ட் டைம் நம்ம பேசும்போது டிபேட்டில் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இந்த ரிட்டையர்டு அதிகாரிகள், அதாவது இந்த கேஸில் இருந்தவங்க அதிகாரிகளோட தொடர்பு எப்படி சொல்கிறீங்க?
ம் அதிகாரிகளை தொடர்புனா சார், இப்போ இது டிமானிட்டைசேஷன் காலகட்டம் இருக்க, அப்போ வந்து பி ஏடிஎம்கே பீரியட், அந்த அம்மா அம்மையார் ஜெயலலிதா உயிரோடு இருந்தாங்க. அப்போ வந்து மிகப்பெரிய அமௌண்ட்டு, அப்போ வந்து பணம் வந்து அந்த பணமிழப்பு நடவடிக்கையில் வந்து ஆயிரம் ரூபா பணத்தை பேன் பண்ணாங்க, நிறைய அமௌண்ட்டை பேன் பண்ணாங்களே அமௌண்ட்டெல்லாம். அப்போ வந்து டாஸ்மாக் மூலமாக நிறைய கள்ளப்பணம் உள்ளார வந்ததை ரெக்கார்டு பூர்வமான குற்றச்சாட்டு இருக்குது. அதில் மிகப்பெரிய அளவில் டாஸ்மாக் மேலே குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அதற்கான ரிப்போர்ட் எல்லாமும் இப்போ வந்து அதனுடைய நிதி மேலாண்மை இயக்குநராக இருந்த பொது மேலாளராக இருந்த இப்போ அவர் பேர் கிருஷ்ணகாந்த், அந்த பீரியடில் பொது மேலாளர் நிர்வாகம் மற்றும் மொத்த விற்பனை மொத்த விற்பனை பர்ச்சேஸ் ஹோல்சேல் பர்ச்சேஸ் சேல்ஸில் இருந்த முனுசாமி, இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் அதில் வந்து பெரிய அளவில் அந்த அமௌண்ட் உள்ளார இன்வால்வ் ஆகியிருக்கு. வெளியிலேருந்து வெளியிலேருந்து கலெக்ட் பண்ணப்பட்ட அமௌண்ட்டை TASMAC அக்கௌண்ட்டில் கொடுத்து பிளாக்கெல்லாம் ஒயிட்டா பிளாக்கெல்லாம் ஒயிட் ஆக்கியிருக்காங்க.
உள்ள மெர்ஜ் பண்ணி அதை ஒயிட் ஆக்கிட்டாங்க. ம் ம்
இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருந்து அதற்கு அவங்க ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணி அதன் மேலே விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் டிமானிசி. ஆனால் இதில் வந்து இடி உள்ளார இதுக்குள்ளே போனதா தெரியல. மேபி இப்போ நம்ம அந்த பேட்டிக்கு பிறகு அதுக்குள்ளேயும் இடி போவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் அந்த காலகட்டம், அதற்கு பிறகு கொரோனா வந்தது. கொரோனா காலகட்டத்தில் எல்லாமும் மூடியாச்சு, எந்த மூவ்மெண்ட்டும் கிடையாது. கொஞ்ச நாளுக்கு பிறகு TASMAC மட்டும் முதல்ல திறந்தாங்க, சென்னையை தவிர கிராம பகுதியெல்லாம். அப்போ வந்து என்னென்னா அந்த சானிடைசர்னு சொல்லக்கூடிய சானிடைசர் கடையில் எல்லாருக்கும் கஸ்டமருக்கெல்லாம் கொடுக்க சொல்லி, வரக்கூடிய கஸ்டமருக்கு, ஸ்டாஃபுக்கு, அதே போல் மாஸ்க் ஸ்டாஃபுக்கு.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உள்ள முறைகேடு.
ம்
மாஸ்க் எவ்வளோ, ஒரு பத்து ரூபாய்க்கு வெளியில் போனால் பத்து ரூபாய்க்கு வாங்கி வந்துருப்போம் நம்ம இல்லையா? அது முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபாய்க்கெல்லாம் TASMAC வாங்கி இப்போ பல்காக வாங்கினுச்சு. அதில் மிகப்பெரிய மெகா ஊழல்.
மெகா ஊழல் அது.
அதை பண்ண அதிகாரி பேர் தான் முனுசாமி.
ம்
அந்த முனுசாமி தான் வந்து work and general admin and purchase sales, இந்த மூணு நிர்வாகத்தை பார்த்தார். அப்போ இருந்தவர் தான் நிதித்துறை மேலாண்மை இயக்குனர், பொது மேலாளர், சீனியர் பொது மேலாளர் கிருஷ்ணகாந்த். அப்போ இருந்தவர் கிருஷ்ண கிர்லோஸ்கர் ஐஏஎஸ், கிர்லோஸ்கர் குமார் ஐஏஎஸ். இவங்க அந்த அதிகாரிகள்லாம் இருக்கிறப்ப இந்த தவறுகள்லாம் நடந்து இதன் மேலே விசாரணை நடத்தப்பட்டு இருக்கு. உள் துறையினுடைய உள் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இதையெல்லாம் இன்னும் இடி பார்த்ததா தெரில. இதெல்லாம் எனக்கு நான் அங்கே TASMACல ஹெட் ஆஃபீஸில் வேலை செய்ததுனால இது எல்லாமும் தெரியும். ஆனால் இன்னைக்கு கடைசியாக கொண்டு வந்து சாதாரண கடைநிலை ஊழியர் தான் அதில் தப்பு பண்ணியிருக்காரு மாதிரி அமைச்சர் சொல்லியிருக்காரு.
போட்டு விட்டாரு. ஆ
அமைச்சருடைய மனசாட்சிக்கு தெரியும். இது இவ்வளோ எளி எளிதாக இலவாக முடியாது. இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் நீங்கள் வந்து சாதாரண தொழிலாளியை நீங்கள் விக்டிமைஸ் குற்றவாளி ஆக்குனீங்கனாக்கா நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒன்று திரளுவோம். இதில் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறத நாங்கள் டாப் டு பாட்டம் அனைத்தையும் நாங்கள் வெளில கொண்டு வந்து சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்போ காவல்துறை தகவல் ஏதாவது இருந்தால் நீங்கள் கொஞ்சம் பகிர்ந்துக்கலாம் நம்மள்ட்ட.
காவல்துறை தகவல் அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ். எப்பவுமே வந்து நம்ம வந்து குறை சொல்லுவோம், நொட்டை சொல்லுவோம், இது நடக்குது அது நடக்குது, இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிறாங்க, இவங்க இந்த வேலை செய்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேளச்சேரி பகுதியில் ஒரு பிரபல நகை கடையோட ஓனரோட பையனை கடத்தியிருக்கிறாங்க.
ம். ஓஹோ.
அது இது பதிவு பண்ணுற வரைக்கும் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் ப்ரெஸ் லிஸ்ட் வரல.
ம் சரி.
ஆனால் அதிகாரிகள்கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி நம்ம விசாரிக்கும் பொழுது நடந்திருக்கு ஒரு விஷயம். நடக்கும்போது ஒரு இன்ஸ்பெக்டரோ ஒரு ஏட்டோ அந்த லெவலில் ஒரு ஸ்பெஷல் டீம் போய் கடத்திருக்காங்க, பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. இந்த இந்த சம்பவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனிக்கணும்.
ம்.
ஜாயின்ட் கமிஷனர் சிபி சக்கரவர்த்தி, டிசி கூட கிடையாது, அவரு ஸ்பாட்டுக்கு போய் அவரு பைக்கில் சேசிங் அளவுக்கு போய் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஓஹோ, ஆமாம். ஆ ஆ ஜாய் ம். இதுக்கு ஒரு சல்யூட் அடிக்கலாம் sir.
Within two ஹவர்ஸில் வித்தின் டூ ஹவர்ஸில் முடிச்சிருக்காங்க.
Very good, very very good.
இது வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து பாராட்டு. சிபி சக்கரவர்த்தி ஏற்கனவே வந்து நங்கநல்லூர் பகுதி, இந்த சைதாப்பேட் பகுதியில் வந்து கஞ்சா ஒழிப்பில் வந்து தீவிரமாக இருக்கார்.
ஓஹோ.
ஏன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற நேரு ஸ்கூலில் தான் நான் படித்தேன்.
ஓஹோ,
அப்போ வந்து கேட்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு மாணவர்களை கெடுக்கிற இந்த விஷயத்தை வந்து தடுப்பு பணிகளில் ஒரு சிறப்பாக ஈடுபட்டதாக வந்து ஒரு ப பொதுமக்கள் வந்து பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம்.
இந்த ஒரு விஷயத்துல நம்ம ரொம்ப டெப்த்தாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, அதிகாரிகள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்னன்னா ஆ ஒரு மேனா மினிக்கியா இருப்பார், வந்து இது இந்த இந்த கேஸ் என்னாச்சு, அந்த கேஸ் கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ம் ஆமாம்.
ஏன்னா இவர் கமிஷனர்கிட்ட வாங்கிட்டு வர திட்ட இவங்க வந்து பொதுவாக உடனே வந்து கீழே இருக்கிற இன்ஸ்பெக்டர் ஏசியும் போட்டு ப்ரெஷர் போடுவாங்க.
ம். அவங்க மேலே தான்.
ஆனால் அதிகாரிகள் வந்து வெறும் கேள்வி மட்டும் கேட்க மாட்டாங்க.
இறங்கி வேலை செய், இது ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு சம்பவம் பண்ணியிருக்கிறாரு.
Very good, well
இறங்கி இந்த மேட்டர் அடிச்சோன்னா கீழே இருக்கிறவங்களாம் வெள வெளுத்து போயிட்டு இருக்கிறாங்க. இது வந்து கமிஷனரும் பாராட்டி இருக்கிறார் அருண் அவர்களை. ஸோ இந்த மாதிரி ஏற்கனவே வந்து ரவுடிகளை பிடிக்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு டீம் அமைச்சிருக்காங்களாம். சென்னை மட்டும் இல்லை, தமிழகம்ல இருக்கிற டிஜிபி சங்கர் ஜிவால வந்து ஸ்பெஷல் டீம் போட்டு ஒவ்வொருத்தரும். ஆனால் அங்கே இங்கே சட்டம் ஒழுங்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஆமாம் சார்,
இப்போ திருநெல்வேலியிலே எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பாம்பை போட்டு அடிச்சு சாவடிச்சாங்க.
மாணவன் ஆமாம்
இந்த அதாவது ஒரு நடக்கும் போது பிளாக் மார்க் அங்கங்கே தான் இருக்கு. ஏன்னா எதிர்கட்சிகளுக்கும் வந்து இந்த விஷயங்கள் பேசுறதுக்கு ஒரு விஷயம் கிடக்கணும்.
ஆமாம்
ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். இது whether it's A D M K or D M K, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இறங்கி ட்ரேஸ் பண்ணி சேசான், பெரிய சேசான் சேஸ் பண்ணி பிடிச்சி தூக்கிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க.
ம் dmk அவரே போய் ட்ரேஸ் பண்ணி அவரே ஆ பெரிய உங்கள் சேனல் சார்பாக அவருக்கு ஒரு சல்யூட் அடிச்சிருவோம் சார் நம்ம.
நம்ம சார்பா எல்லாம் மக்கள் ஆல்ரெடி பாராட்டு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து
இல்லை, நம்ம கடுமையாக நம்ம அரசை விமர்சிக்கிறோம், இதையும் நம்ம பாராட்ட வேண்டிய விஷயத்தை பாராட்டணும்.
பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அது.
ம் பாராட்டணும்.
ஸோ இது வந்து அதை பற்றி அவர்கிட்ட பேசும்போது வந்து தன்னடக்கத்தோட பேசுறாரு.
வே அப்பா
அது விட்டுருங்க, அதெல்லாம் டீட்டெயிலாம் வேணாம். கமிஷனர் சொன்னார், அதை நாங்கள் செய்கிறோம். அக்யூஸ்ட்டை பிடிக்கிறதுக்கு இவங்க சில ஃபார்முலாஸ்லாம் வச்சுருக்காங்களாம். சரி, ஒரு டீம் போட்டு, அதாவது சில இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் வந்து, அதாவது அவங்களுக்கு வந்து ஸ்டேஷன் டியூட்டியே கிடையாது, ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணி ரவுடிகள் அங்கங்கே எங்கே என்ன ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்றது ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க.
ஸ்பெஷல்
பட் இருந்தாலும் இதை வந்து சென்னை போலீஸுக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சிருவோம். அதுக்கு அடுத்து பட்ஜெட் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஓவரால் பட்ஜெட் வந்து என்னை பொறுத்தவரை வரவேற்புக்குரியத அம்சங்கள் இருக்குது. இப்போ வந்து குறிப்பாக வந்து சென்னையில் வந்து தண்ணீர் பற்றாக்குறை ஒரு பெரிய பிரச்சனை. அதற்கு ஒரு நீண்ட கால திட்டம் போல் இன்றைக்கி கோவளம் ஈஸியாக இருக்கும். பழைய மகாபலிபுரம் சாலைக்கும் புதிய மகாபலிபுரம் சாலைக்கும் இடையில கோவளத்தில் ஒரு நாலாயிரம் சுற்று ஏக்கரில் ஒரு பெரிய ஏரியை வந்து அதாவது அந்த ஸ்டோரேஜ் வாட்டர் கேட்ச்மெண்ட் ஏரியாவை வந்து கட்டுவதற்கு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க முந்நூற்றி நாற்பது கோடி ரூபாயில். அது கம்ப்ளீட் ஆகிறப்போ ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போயிடும். அது ஒரு நல்ல வரவேற்புக்குரிய அம்சம். அதே போல் சென்னையுடைய மக்கள் நெரிசலில் வந்து குறைக்கிற வண்ணம் சேட்டலைட் டவுன் ரொம்ப காலமாக திட்டத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு பாமக மாதிரியான கட்சிகள் அதர் அரசியல் எதிர்ப்பை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இருந்தும் அதையும் மீறி இன்னைக்கு இருக்கக்கூடிய தேவையை விட்டு ஒரு சேட்டலைட் டவுனை வந்து ரெண்டாயிரம் ஏக்கரில் அதை வந்து திட்டமிடுறாங்க. ரெண்டாயிரம் ஏக்கர்ன்றது கிட்டத்தட்ட சென்னை ஒரு அப்படியே சென்னையை உருவாக்குற மாதிரி அதில் எல்லா வசதிகளையும் உள்ளடக்கிய அனைத்து தொழில்நுட்ப வசதியும் உள்ளடக்கிய ஒரு ஏற்பாடு. அதே போல் வழக்கம் போல் வந்து மாணவர்களுக்கு கல்வியில் புரிய உரிய முக்கியத்துவம் அது எல்லாமும் நல்லாவே இருக்கு என்னை பொறுத்தவரை. பட் ரொம்ப மைனஸ் பாயிண்ட் வந்து இந்த எம்ப்ளாயிஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு அவர் வந்து இப்போ தான் அரசியலுக்கு வந்திருக்கார், முழுமையான அரசியல்வாதியாக இப்போ தான் அவர் தன்னை வந்து கொஞ்சம் போல எட்டி பார்க்குறார், கொடுக்குறார், இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணியிருக்காரு.
மைனஸ் பாயிண்ட் என்ன சொல்கிறீங்க? முக்கியமாக விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு வெற்று காகிதம், டக்குன்னு கொடுக்குறாரு. ம் ம்
அது வரலும் பாராட்டலாம். பட் வெற்று காகிதம் அவர் மொட்டையா சொல்கிறதுல ஏற்புடையதில்லை. அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கணும். இப்போ அரசு அலுவலர்களுக்கு இவங்க ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க, நாங்கள் பழைய பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்துடுவோம். அதே போல் போக்குவரத்து ரொம்ப மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க.
அரசு ஊழியர்கள் வந்து ஒரு அதிருப்தியில தான் இருக்காங்களா?
அவங்களோட அதிருப்தி ஒரு பெரிய அளவில் ரியாக்ட் ஆகும். ஏன்னா இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்னைக்கு அதனோட ஜாக்டோ ஜியோன்ற அமைப்பு அதற்கான போராட்டத்தெல்லாம் அறிவிச்சிட்டாங்க. அதே போல் போக்குவரத்து துறையில் அந்த ஊழியர்கள்லாம் பென்ஷன் இன்னைக்கு வீட்டை வீட்டை விட்டு வெளில போகிறாங்க.
ஆனா இதே பென்ஷன் ஸ்கீம் வந்து ரெண்டாயிரத்தி மூணுல நிறுத்தினாங்க.
ஆமாம்
இது கடந்த ஆட்சியிலையும் அவங்க டிமாண்ட் வச்சிருந்தாங்கல்ல, அதிமுக காலத்திலேயே அது நிறுத்தல, கொண்டு வரல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த அம்மையார் ஆட்சி ஜெயலலிதா ஆட்சியிலையும் ஜெய ஜெயலலிதா கொண்டு வரல கொண்டு வரல இதை அவங்க சொல்ல போனால்
இப்போ அந்த சரண்டரோ ஏதோ சரண்டர் வந்து இப்போ
சரண்டர் விடுப்புன்னு சொல்லிட்டு இப்போ அது மட்டும் ஒரு பதினஞ்சு நாள் லீவுக்கான சரண்டர் விடுப்பை மட்டும் இப்போ அவங்க கொடுத்துருக்காங்க. அது கூட வந்து யானை பசிக்கு சோளப்பொறி மாதிரி தான் அது. அது ஒன்றும் அவ்வளோ பெரிய ரிலீஃப் கிடையாது. இவங்க கேட்குறது பழைய பென்ஷன் ஸ்கீம் பத்தாது ஒன்று.
கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாதுன்னு போராட்டம் பண்ணுறது ஒரு வாடிக்கையாகவே இருக்கும்.
இப்போ வந்து இப்போ வந்து ஆசிரியர்களுக்கெல்லாம் சார் இப்போ குறிப்பிட்ட ஆசிரியர்கள் வந்து நல்ல சம்பளத்தையும் அதே பணியை செய்யக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர்கள் சம்பளம் ரொம்ப குறைவாக பத்தாயிரம் சம்பளத்தையும் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய தொடர் போராட்டம் அவங்களுக்கெல்லாம் உத்தரவாதம் கொடுத்தாரு. போன வாட்டி எதிர்கட்சியாக இருக்கப்ப நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதெல்லாம் செஞ்சிடணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு முதல்வர் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு.
ம்
ஏன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அதை சொல்லியிருக்காரு. அதை அவர் நிறைவேற்றணும்னு அவங்க எதிர்பார்க்கறதுல எந்த தவறும் இல்லை. அதே போல் விவசாய பட்ஜெட் இன்னைக்கு தான் அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம பிறகுதான் பேச முடியும்.
வேளாண் பட்ஜெட்டுக்கே கடுமையாக அது வந்து கண் துடைப்புன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடி அவர்கள்.
ஏன்னா கண்துடைப்புன்னு அவர் எதிர்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. பட் இப்போ அவர் என்ன துறையினுடைய அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்த பிறகு விவசாயத்தினுடைய நிலங்கள் வந்து விஸ்தரிக்கப்பட்டிருக்கு. இருபோக சாகுபடி வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் ஹெக்டேர் தான் இருந்தது. இன்னைக்கு நாங்கள் அதை வந்து முப்பத்தி மூணு லட்சம் ஹெக்டேரை நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம் அப்படின்னு அவர் வந்து பத்து பர்சன்ட் வளர்ச்சி தான் அவர் சொல்றாரு. பட் இவர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சி அவங்க வழக்கம் போல் யார் அவங்க ஆதரிச்சுட்டாங்கன்னா அப்புறம் என்ன இருக்குது, அதை இடிப்பார்களா ஏமரா மன்னன் கெடுப்பார்களானும் கெடும்.
ம் அவங்க டியூட்டி அவங்க பார்க்கணும்.
அதனால் ஒரு இடித்துறைக்கு ஒரு பொருத்தமான எதிர்கட்சி இருக்கணும். அந்த பணி அவர் செப்பனே செய்கிறார். அவர் குறை தான் சொல்லணும்.
ம் ஆ
அதனால் நம்ம நம்மளை பொறுத்த என்னையை பொறுத்தவரை பட்ஜெட் வந்து பட்ஜெட்டுக்கு முன்னாடி முதல் நாளே வந்து பொருளாதார ஆய்வறிக்கைன்னு ஒன்று வச்சாங்க. இதெல்லாம் ஒரு முன்மாதிரியான விஷயங்கள். அதில் வந்து ஜெயரஞ்சன் மாதிரியான நல்ல பொருளாதார நிபுணர்களை கொண்டு வந்து வச்சு நல்லாவே அதெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதை அதை வந்து செயல்படுத்தணும். எல்லாம் பேப்பரில் இருந்துடக்கூடாது. அறிவித்த அனைத்தும் செயல்படுத்துறதா இருக்கான்னு ஓராண்டுக்கு ரெண்டு மாதம் கூட இருக்குது. அடுத்த பட்ஜெட் நீங்கள் முழுமையாக
இன்னும் எலெக்ஷன் இதெல்லாம் விஷயம்லாம் வந்ததுக்கு அப்புறம் எதையும் நிறைவேற்றவும் முடியாது, பாதியில் நிற்கும்.
ஆமாம், அடு அடுத்த பட்ஜெட்டை நீங்கள் இவ்வளோ ஃபுல் பட்ஜெட்டாக போட முடியாது. நீங்கள் இடைநிலை அறிக்கை தான் வைக்க முடியும். இடைநிலை நிதி அறிக்கை தான் நீங்கள் வைக்க முடியும். அப்போ இந்த பட்ஜெட்டில் நீங்கள் சொன்ன எல்லாத்தையும் கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் கோடி கடனுக்கு வந்துட்டு தமிழ்நாடு.
ம்
அப்போ கடன் வாங்கி செய்யக்கூடிய திட்டத்தை எல்லாத்தையும் முறையாக செய்யணும்னு நாம் கேட்டுக்கலாம்.
இப்போ இன்னொன்று வந்து sengottaiyan அவர் இஷ்யூ, sengottaiyan வந்து இபிஎஸ் கிட்ட இருந்து ஒரு மோதல் போக்கை கடைபிடிச்சிட்டு இருக்கிறாரு. அதாவது ஃப்ரெண்ட்லி ஆறா மாதிரி நடுவில் ஒரு சீன் வந்தது. இப்போ ரெண்டு நாளாக வந்து அவர் வெளியே இப்போ போய் சபாநாயகர் உட்காந்துருக்காரு. அதை பற்றி கேட்டதுக்கு நீங்கள் அவர்கிட்டயே போய் கேளுங்க அப்படின்னு இபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஏதோ ஒரு இது வந்து அந்த ப குழுவில் அந்த அதிமுகவினுடைய அந்த எடப்பாடி இதில் வந்து ஏதோ ஒரு சின்ன குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அதற்கு பின்னாடி யார் இருக்கா? பின்னாடியில் வந்து பிஜேபி இருக்கா, இல்லை சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இருக்காங்க. ஏன்னா sengottaiyan வந்து டக்குன்னு இப்படி இம்மீடியட்டாக ரிவோல்ட் ஆகக்கூடிய நபர் கிடையாது. அவர் வந்து சடனாக அன்றைக்கி அறுபது பேர் அறுபத்தாறு பேர் ஒரு இடத்துல இவர் தனியாகவும் அங்கே வந்து நிற்கிறார் அப்படின்னாக்கா அவர் ஏதோ ஒரு ஆழமான முடிவோடு இருக்கிறதா தான் நம்மளாம் யூகிக்க முடியுது. ஏன்னா அவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி.
நீங்க சொல்ற மாதிரி அவர் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி.
அரசியல்வாதி
அவர் ஏன்னா ஒரு பெரிய மாஸ்டர் மைண்டாக மாறுவாரா? மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கா? அவருக்குன்னு ஒரு டீம் இருக்கா? இல்லை குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அவர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவர் இப்போ மற்ற அரசியல்வாதி மாதிரி ஒரு விகரசாக ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபர் கிடையாது. ஆனால் கொஞ்சம் ஆழமான மனிதர், கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடிக்கக்கூடியவர். அவருக்கு அனுபவம் ஜாஸ்தி, ஒரு மெச்சூரிட்டியான லீடர். அதில் ஒன்றும் அவர் மேலே பேட் இமேஜ் இல்லை. பட் ஒரு ஸ்பீடாக ஒரு லீடராக வந்து அவர் எல்லாரையும் இல்லை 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 அது ஒரு மிகப்பெரிய கேள்வி.
லீடராக இருக்கக்கூடிய தகுதி இருக்கா இல்லைன்றது ஒரு கேள்விக்குறி தான். இல்லை
ஏன்னா இருந்திருந்தால் அவர் முன்னாடியெல்லாம் எதிர்த்து வெளில வந்திருக்கணும். இப்போ எடப்பாடியை வந்து இவங்க சிஎம்மா ப்ரொமோட் பண்ணுறப்ப இவர் ஒரு சரியான அரசியல்வாதி, இவர் வைப்ரண்ட் லீடர்னா தான் ரிவோல்ட் ஆகி எப்படி ஓபிஎஸ் போய் தர்ம யுத்தம் ஒன்று நடத்தினாரோ அதை இவர் நடத்தி இருக்கணும் இவர் நடத்தியிருக்கணும்.
ஆ வாய்ப்பு இவருக்கு தான் முதல்ல வந்தது.
நான் தான் இருக்கிறத சீனியர், எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்கன்னு இவர் அதை பிரச்சனை பண்ணியிருக்கணும். அப்போ எல்லாம் சைலண்டாக இருந்துட்டு இப்போ திடீர்னு இதை பண்ணுறாருப்ப ஏதோ ஒரு குறைந்தபட்ச நியாயத்தை அவர் எதிர்பார்க்கிறாரு. அது இங்கே இல்லைன்றதை அவர் உணர்றாரு. கட்சியெல்லாம் ஒன்றா இருக்கணும், அதிமுக ஒன்றா இருக்கணும், திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருக்குது. அந்த எதிர்ப்பை நம்ம அடுத்து வரக்கூடிய இருபத்தாறு தேர்தலில் நம்ம வந்து ஒன்று சேர்ந்து அதை வந்து மெட்டீரியலைஸ் பண்ணணும்னு இவர் நினைக்கிறாரு. பட் அதற்கான சூழ்நிலை இல்லைங்கிறதுனால அவர் அதுலேருந்து டிஃபர் ஆகி வெளில இருக்க மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. அது எங்கே போய் முடியுதுன்றதை நம்ம let us wait and see.
So political அப்டேட்டில் வந்து அரசியல் விஷயம் சார்ந்த விஷயங்களை எல்லாருமே இப்போ ஒரு அமைதியான
அப்சர்வேஷனில்.
சைலண்டாக தான் இருக்காங்க.
ம்
ஏன்னா இன்னும் டைம் இருக்குது. இன்னொன்று யாரும் அவங்க அவங்களோட ஸ்டாண்டை சொல்லலை, யார் இவங்க கூட சேருவாங்க, அவங்க இவங்க கூட சேருவாங்களே.
ஆமாம்,
ஸோ வரும் காலங்களில் வந்து பரபரப்பிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களோட அழகான கருத்துக்களை டைம் ஒதுக்கி ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் ஐயா.